வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது சூஃபி மாந்திரீகம். சூஃபி மாந்திரீகம் கற்றுக்கொள்வதற்கான ஓர் அரிய வாய்ப்பு. சூஃபி மந்திரங்கள் மிக குறைந்த எண்ணிக்கை ஜெபத்திலேயே சிறந்த பலனை தரத் தொடங்கிவிடும் எளிய முறை. இதற்கு பால், பழங்கள், நைவேத்தியம் படைக்க தேவையில்லை. சைவம், அசைவம் போன்ற அதிக கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகள் இல்லை. இந்த பயிற்சி வகுப்பில் மாந்திரீகமோ அல்லது பிறருக்கு தீமை செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் கிடையாது. நமக்கு பிறருக்கு நன்மை தரக்கூடிய நேர்மையான விஷயங்கள் மட்டுமே கற்றுத்தரப்படும். தவறான தர்மமில்லாத காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் இருப்பவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டாம். சூஃபி மந்திரங்களால் கிடைக்கும் பலன்கள். முதலாவது, நமது எல்லா தேவைகளுக்குமான சொல் செல்வம் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தரித்திரம் நீங்கி அன்றாட வாழ்வுக்கு தேவையான பணப்புழக்கம், செல்வந்தர் ஆவது வரையான எளிமையான ஒரு சொல் மந்திரங்களை கொண்டே முன்னேறலாம். செய்யும் தொழிலில் நாளுக்கு நாள் வருமானம் உயர்வதை அனுபவத்தில் உணரலாம். தொழிலில் உற்பத்தி செய்த பொருட்கள், சரக்குகள் சீக்கிரம் விற்க, தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் பிரியமாக, உண்மையாக, உதவியாக வாழலாம். பிரிந்தவர் சேர, திருமணத் தடை நீங்க உதவும் ரகசியங்கள். குறுகிய காலத்தில் தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு, உயர் அதிகாரிகளிடம் நன்மதிப்பு பெறுதல், காரிய சித்திக்கு மந்திரங்கள். குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் நமக்கு தொந்தரவு தருபவர்கள் நமக்கு பிரியவர்கள் பிரியமானவர்களாக மாற, எதிர்பார்ப்புகள், குழந்தையின்மை, தீய சக்தி தீய சக்திகளின் தொல்லைகள், விபத்துக்கள், நோய்களை நீக்கும், குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கண் திருஷ்டியால் உண்டாகும் பாதிப்புகள், அடிக்கடி விபத்துக்கள் மற்றும் நோய் ஏற்படுவதை நீக்கலாம். கெட்ட சக்திகளால் உண்டான பாதிப்புகளை நீக்குவதோடு தீய சக்திகளால் நமக்கு மீண்டும் தீமை ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வழிமுறைகள். அழகு, அதிகாரம், தைரியம், உடல் மன பலமும் தீர்க்காயுளும் உண்டாகும். எப்பேற்பட்ட நாள்பட்ட நோய்களையும் நமக்கு நாமே குணமாக்கிக் கொள்ளலாம். எடுத்த வேலைகளை தடையில்லாமலும் சிறப்பாகவும் செய்து முடிக்க உதவும் தாந்திரீக ரகசியங்கள். தீய பழக்கங்களிலிருந்து விடுபட, மேலும் வாழ்க்கையில் பல தேவைகள் நிறைவேற்றவும் பிரச்சனைகள் தீரவும் உதவும் மந்திரங்கள் வகுப்பில் இடம்பெறும்.
ஆகவே இந்த அரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிடாமல் இப்போதே இன்றே உங்கள் பதிவுகளை தொடர்ந்து கொள்ளுங்கள். வகுப்புக்கள் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்பதை தெளிவாக நானும்.